வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, அமலாக்கத்துறை வழக்கறிஞர் ரெண்டு மணிக்குள்ளே வரணும், எல்லா விவரங்களோட வரணும் அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து நேற்றும் நம்ம அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜி வழக்கில் பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செந்தில் பாலாஜி வழக்கு வேறு வருது. அதற்கு முன்பு இந்த மணல் குவாரி விஷயத்தில் பெருமளவு முறைகேடு நடந்திருக்குது, தமிழ்நாடு அரசு பெருசாக மாட்ட போகுது, ஸ்டாலினுக்கு பெரிய நெருக்கடி, அவங்க துரைமுருகனுக்கு நெருக்கடி, ஸ்டாலின் குடும்பத்தில் நிறைய பேரை உள்ளத்துக்கு வைக்க போகிறாங்கன்னு பலவிதமான செய்திகள். அண்ணாமலை வந்து பல கோடி இதில் ஊழல்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் அடங்கிட்டார். ஏன்னா கமலாலயத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரையே கூப்பிட்டு விசாரித்தாங்க அமலாக்கத்துறை. இந்த நிலைமையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்த வழக்கு போது அமலாக்கத்துறை சொல்கிறாங்க, இல்லை இல்லை எங்களுக்கு இந்த எங்களுக்கு வந்து நிறையா டீட்டெயில் வழங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தமிழக அரசு வழக்கறிஞர் கபில் சிபல் அவர் தான் பக்காவாக பேசுவார். பாருங்கள், இது கொடுத்துருக்கோம், இதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், இதுக்கு பண்ணியிருக்கோம், உங்களுக்கு என்ன வேணும்? உடனே இல்லை இல்லை இது எங்களுக்கு வந்து சேரலைங்கிறாங்க. ஏங்க இது இணையதளத்திலே இருக்குதேங்க, உங்களுக்கு எப்படி சேராமல் இருக்கும்னு கேட்ட உடனே நீதியரசர்கள், ஐயோ என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, இடி எப்பயும் இதே வேலையாக போச்சு அப்படின்ட்டு. சரி எல்லாம் ஓகே, எங்கே அது இடி சார்பாக வழக்க வழக்கு வறிஞர் வருவாரே, தலைமை வழக்கறிஞர், மத்திய அரசுடைய ஒன்றிய அரசுடைய தலைமை வழக்கறிஞர், அவர் எங்கப்பான்னு கேட்டால், இல்லைங்க அவர் எங்கே இருக்க, ஃபோன் பண்ணி பார்க்குறோங்க, அவர் வந்துருவாருங்க வந்துருவாருங்கன்னாங்க. எப்போங்க வருவாருன்னாங்க. இல்லைங்க நாளைக்கு வச்சுக்கலான்னாங்க. ரெண்டு மணிக்கு அவர் வரணும், எல்லா விவரங்களோட வரணுன்ட்டாங்க. இதை கொஞ்சம் விரிவாக பேசினோம்னா, அமுலா ஏற்கனவே அமலாக்கத்துறை மேலே பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது, ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கும் பென்டிரைவை மாற்றி அது ஒரு பிரச்சனையாச்சு. நேற்று தான் ஒரு கண்டனம். இன்றைக்கி மறுபடியும் இந்த மணல் குவாரி வழக்குகளை வாய்தா வாய்தா கேட்டு இதை இழுத்தடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கபில் சிபல் கேட்கும்போது நீதியரசர்கள் அமைதியாக பார்க்குறாங்க. அப்போ மணல் குவாரியை வைத்து பெரிய அளவுக்கு திமுக தப்பு பண்ணிடுச்சு, பெரிய பணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இவ்வளோ பேர் மீது வழக்கு. ஏன்னா அவன் கபில் சிபல் என்ன சொல்கிறாரு, ஐயா உச்சநீதிமன்றத்தில் முதல்ல இடி என்ன பண்ணாங்க, காவல்துறை அதாவது என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் வந்து ஆஜராகணும்னு சொன்னாங்க. அது ஆஜராக வேணாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க முன்ஜாமீன் வாங்கி வச்சுருந்தாங்க. உடனே உச்சநீதிமன்றம் வந்து அவங்கள விசாரிச்சே தீர்வான்னாங்க. ரைட், விசாரிச்சாங்களா? நீங்களும் அனுமதி கொடுத்தீங்க ஐயா. ஆமாம் கொடுத்தோம். விசாரித்து என்னையா கண்டுபிடிச்சாங்க? ஏதாவது விவரம் கண்டுபிடிக்கணும்ல, ஒன்றுமே இல்லையே. ஒன்றுமே இல்லாமல் என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே இந்த மணல் குவாரியில் பறிமுதல் செய்யப்பட்ட அந்த ஓனர் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க அவங்ககிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சொத்து இருக்குல்ல, எல்லாத்தையும் விடுவிச்சிருச்சு ஏற்கனவே நீதிமன்றம். அப்போ இந்த மணல் குவாரி விஷயம் அப்படியே எங் எந்த இடத்துல நிற்குதோ அதே இடத்துல தான் இருக்குது. வேணால் ஒன்று பண்ணலாம், இப்போ டிவி சேனலு, யூடியூப்பு அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வீரமாக பேசுகிறதுக்கு, தமிழக அரசு தப்பு பண்ணிடுச்சு, மணல் குவாரியில் பெருமளவு முறைகேடு அப்படின்னு பேசுறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம். முதல்ல இப்படி பேசுனாங்க சில பேர். நம்ம என்ன சொல்கிறோம், தப்பு நடந்தால் தப்பு, ரைட்ஸ்னால் ரைட், அவ்வளோதான். இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில இடி வந்து இடி இடி வாங்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்போ என்ன கேட்குறோம்னா, இன்றைக்கி ரெண்டு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு மணிக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதையும் தாண்டி நமக்கு என்ன சந்தேகம்னா, முக்கியமான வழக்கு. இந்த வழக்கில் ஆஜராகாமல் ஒன்றிய அமைச்சருடைய அந்த வழக்கறிஞருக்கு வேற என்ன வேலை? நமக்கு ஒன்றும் புரியல. உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் வந்துட்டாங்க, பிஜேபி தான் சொல்லுது தப்பு பண்ணியிருக்காங்கன்னு. தப்பு பண்ணவங்களை தண்டனை கொடுக்க வைக்கிறதுக்கு நீங்கள் தாங்க வேகமாக வரணும். எதுக்கு வாய்தா வாங்குறீங்க? இப்போ நீதியரசர்களுக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு, இவங்க பெரிய அளவுக்கு எங்கேயோ மாட்டிக்கிட்டாங்க, இடி கிட்ட ஒரு ஆதாரமும் இல்லை. அப்போ வழக்கறிஞர்கள் என்ன யோசி- நீதியரசர்கள் என்ன யோசிப்பாங்க? நேற்று செந்தில் பாலாஜி வழக்குலையும் இதே பண்ணீங்க, இப்பையும் இதே பண்ணுறீங்க, அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? எல்லாத்து மாதிரியும் வழக்கு போடுவீங்க, அது ஒன்றும் டீட்டெயில் கொண்டு வர மாட்டீங்க, வரும் வாய்தா வாங்குவீங்க, அவர் சிறையிலேயே இருப்போம். இதான் உங்கள் நோக்கம். கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இதனால் இப்போ தி த- த- திமுக வட்டாரத்தில் பெரிய நிம்மதி. இனிமேல் துரைமுருகன் பையனை அரெஸ்ட் பண்ணுறோம், இல்லை வந்து கனிம வளத்துறையில் வந்து நிறைய பேர் நாங்கள் தோண்டி எடுக்க போகிறோம், அந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இந்த குடும்பத்துக்கு சம்மந்தம்னு பேச முடியாது. பேசுனா திமுக தான் பட்டையை கிளப்பாங்களே, எங்கேயா இடி, எங்கள் உச்சநீதிமன்றத்தில் எங்கே போனீங்க, உங்களுடைய வழக்கறிஞரே ஓடி ஒளிந்தார்கள், அப்படி தான் போடுவாங்க. ஓடி ஒளிந்த ஒன்றிய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர், இப்படி தான் நம்ம இவங்க அந்த அந்த லைனே வைப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு இது இது நமக்கு என்னென்ன சொல்கிறோம்னா, இது முதல் தடவை இல்லைங்க, இதே மாதிரி நிறைய தடவை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதே, எல்லாத்துக்கும் இதே மாதிரி. இப்போ ரெண்டு மணிக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஐயா தகவல்லாம் திரட்டிட்டோம், சாரி மையானர், கொஞ்சம் தகவல் நாங்கள் திரட்ட வேண்டியது, தப்பாக எடுத்துக்காதீங்க, நாங்கள் வந்து அடுத்த ஹியரிங்கில் பண்ணுறோம், நாளைக்கு வச்சுக்கலாமா? இல்லை நாளைக்கு வேணாம், நாளைக்கு எனக்கு நிறையா வழக்குகள் இருக்குது, சாரி, நாங்கள் இன்னும் கொஞ்சம் விசாரித்து பக்காவாக டீட்டெயிலோட எப்போ வரோம், ஒரு பத்து வருஷத்தில் வந்துடுவோம் ஐயா சொல்லுவாங்க, கூச்சமே இல்லாமல் சொல்லுவாங்க. இதான் எஸ்பிஐ பாண்டில் கேட்டாங்கல்ல, மூணு மாதம் டைம் கேட்டாங்களா, அந்த மாதிரி. இப்போ பொறுத்த வரைக்கும் ரெண்டு மணிக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியும் சொல்கிறோம், இடிக்கு இடியை இறக்கி கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இன்னைக்கு கபில் சிபல் வாதத்தை வ- வச்சு பார்க்கும்போது மணல் குவாரியை ஒரு வேலையும் நடக்காத பொழுது புஸ்வானம் ஆயிடுச்சு. இடிக்கு இது தேவையில்லாமல் கெட்ட பேர், நிறைய கெட்ட பேர் வாங்கிட்டாங்க. இதை பற்றி அவங்க கவலைப்படுறதே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.